நீங்கள் பார்க்குறது திருச்செந்தூர் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய கோயில் வளாகம்.
திருச்செந்தூர் போனால் திருப்பம் வரும்னு நிறைய மக்கள் நம்புகிறாங்க. திருச்செந்தூரில் போய் பிச்சை எடு.
இந்த இதுவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிச்சைக்காரர்கள், ஏகப்பட்ட சாமியார்கள், ஏகப்பட்ட ஜோதிடர்கள், அருள்வாக்கு சொல்கிறவங்க, கைரேகை பார்க்குறவங்க, கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் இருக்காங்களாம். திருவண்ணாமலைக்கு அப்புறம் அதிகப்படியான சாதுக்கள், அதிகப்படியான சாமியார்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் பிச்சை எடுக்கிறது கூட ஒரு வகையான பரிகாரன்றாங்க. திருச்செந்தூரில் போய் பிச்சை எடுத்துட்டா அவங்க வாழ்க்கை மாறும்னு நிறைய மக்கள் நம்பி பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் பிச்சை எடுக்கிறான் வந்து. இங்கே பிச்சை எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா, பிச்சை எடுத்த பணத்தில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய காசை அங்கே இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கு கொடுத்துட்டு வந்தாலும் வாழ்க்கை மாறுதுன்னு பல மக்கள் நம்புகிறாங்க. திருவண்ணாமலையில் எப்படி ஆந்திரா மக்களுடைய கூட்டம் நிரம்பி வழியுதோ அதே போல் திருச்செந்தூர்லேயும் நிரம்பி வழியுது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் திருப்பங்களை தருவதாக பல மக்கள் நம்புகிறாங்க.